அப்ப இனிமேலாவது அந்த தவறை செய்யாம நீங்க திருந்தணும். இல்லைன்னா இப்ப ஒரு லட்சம் போராட்டமாக இருக்கிறது, அப்புறம் பத்து லட்சம் போராட்டமா மாறும். அப்போ வாழ்வதற்கு போராடல, போராட்டமே வாழ்க்கையா மாறிடும். போராடினால்தான் வாழ முடியுங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். இப்ப இதுல பேசி என்ன இருக்குது? தொடர்ந்து போராட்டம் போயிட்டு இருந்துச்சு, அடக்குமுறை, சிறை எல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தீங்க. என் நாட்டு குப்பையை, என் நாட்டு என் நாட்டு என் மாநிலத்தின் குப்பையை சுத்தமா வைக்க ஆந்திராவில் இருக்க ஒரு தனி முதலாளிக்கு என்ன அக்கறை இருக்க முடியும் சொல்லுங்க? ஒரு கிலோ குப்பையை அல்ல பன்னெண்டு ரூபாயா? யாராவது சொல்லுங்க, பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பையை அல்ல பன்னெண்டு ரூபாயா அப்படின்னு கட்டணம் போட்டு எடுத்துட்டு போற. ஒரு கழிவறை, அரசு நடத்துற கழிவறை கழுவ முன்னூத்தி ஐம்பது ரூபாயா தம்பி? மூணு ரூபா ஐம்பது காசுக்கு இந்த ஆசிட்ட பினாயில வாங்கி ஊத்துனா வெள்ளையாயிரும். அப்ப கொள்ளையடிக்கிறதுக்குன்னே ஒரு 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 மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடி தம்பி குப்பையல்ல சென்னையில. இப்ப பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி. எழுபது கோடியை கொடுத்தாலே என் மக்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்து நல்ல உபகரணம் அந்த கருவிகளை கொடுத்து அள்ளிடலாம். மீதி இருநூறு கோடி எங்க? ஏன் அந்த முதலாளிகிட்ட போகுது? இந்த காசு யாரு கொடுக்குறா? அரசு. அரசு நேரடியா தான் தொழிலாளி கொடுத்துட வேண்டியதானே, எதுக்கு இடையில ஒருத்தன்? இந்த இவன் யாரு? இது கேள்விக்கு உங்கள்ட்ட பதில் இருக்கா? இவன் யாரு? இவன் யாரு? இவனுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ எப்படி இருக்கு பாருங்க. இடையில இருக்கிற ஒரு தரகன் வரேன், இவன் எதுக்கு வரேன்? நீ வேலைக்கு எடுத்தில துப்புரவு பணியாளர், அரசு வேலைன்னு எடுத்தியா, தனியார் தனியார் முதலாளிக்குன்னு எடுத்தியா? அப்புறம் ஏன் அவன்கிட்ட கொடுக்குற? குப்பையல்ற தொழில குப்பையல்ல கூட உன்னால முடியல, குப்பைய கூட அள்ளுகிற தகுதியும் திறமையும் உனக்கு இல்ல. அப்ப எதுக்கு இருக்க? எதுக்கு இருக்க நீ? பள்ளிக்கூடம் நடத்த மாட்ட, மருத்துவமனை நடத்த மாட்ட, போக்குவரத்து நடத்த மாட்ட, மின் உற்பத்தி விநியோகம். நம்ம ஊர் கமுதியில மின் பூங்கா போட்டிருக்கா யாரு? எத்தனாயிரம் கோடி? அஞ்சு அஞ்சு ஐயாயிரம் ஏக்கர் இருபது கிராமத்தை வெளியேற்றிட்டு போட்டிருக்காப்ல. மொத்தமாவே நாலாயிரத்தி ஐநூறு கோடி தான் முதலீடு பண்ணிருக்காப்ல. அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி காசு தமிழ்நாட்டுக்கு இல்ல. சாராயம் மட்டுமே இலவ ஐம்பதாயிரம் கோடி. எல்லாத்தையும் தனியார்ட்ட கொடுத்துட்ட. சாராயம் காய்ச்சறதையும் வச்சிருக்க, சாராயம் விற்கிறதையும் வச்சிருக்க. வேற படிக்கிறத தனியார்ட்ட கொடுத்துட்ட, குடிக்கிறத நீ வச்சுக்கிட்ட. நோய்வாய்ப்பட்டா படு, நீ எல்லாம் டாக்டருக்கு படி, டாக்டருக்கு படி. மூன்றரை கோடி கேட்கறான். உங்க அப்பன் கொடுப்பானா, எங்க ஆத்தா கொடுப்பானா, எங்க அப்பன் கொடுப்பானா, யாரு கொடுக்குற? படி படி படிச்சுட்டேன். வேலை படிக்க போகும்போது ஆயிரம் ரூபாய் யாருக்கு? தங்கச்சிக்கு புதுமை பெண். படிக்க போகும்போது தம்பிக்கு ஆயிரம் ரூபாய், தமிழ் மகன். படிச்சுட்டு வந்தா வேலையில வீதியில் நிக்கணும். அப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன். தம்பி எனக்கு ஆயிரம் ரூபாய் தேவையில்லை, வேலை வேணுன்றேன். அதிகாரங்கிறது பாருங்க, கேடு கட்ட கேவலம் கட்ட தற்கொலை கூட்டமா வந்திருக்கு. என்ன தெரியுது அதுக்கு? என்ன தெரியுது? முதல்ல ஒரு சொல்றாரு சட்டசபையில, கழக ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு. அதுல என்ன பெருமை?